அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இப்போ நான் சொல்ல போகிற இடத்துல ஒரே ஒரு துளி அளவுக்கு மஞ்சள் தூளை நீங்கள் தடவினாலே போதும், நீங்களே நம்ப முடியாத வகையில் திடீர் பணவரவு உடனடியாக ஏற்படும்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செய்யக்கூடிய எல்லாருக்குமே கோடீஸ்வர யோகம் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் 3 3ங்கிற அற்புதமான சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி 30, இதோட கூட்டுத்தொகை 3. அடுத்ததா வியாழக்கிழமை குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பரும் 3. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 3 3ங்கிற சேர்க்கை கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இன்னைக்கு 9 9ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த வருஷத்தோட கூட்டுத்தொகை 9. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு நவமி திதி இருக்கு. இது 9வது திதி. இன்னைக்கு 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. இன்னைக்கு ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 4. இந்த மாதம் அக்டோபர் மாதம், இதோட கூட்டுத்தொகை 1. அந்த வகையில் 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 741 பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். பணத்துக்கான ஏஞ்சல் நம்பரோட இந்த 741ங்கிற நம்பரை நாம் பயன்படுத்தினோன்னா அற்புதமான பணவரவு உடனடியாக நமக்கு ஏற்படும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வழியில் நமக்கு தேவையான பணத்தை இந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். தேதியிலேயே இந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வர்றது கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாளுக்கான பலன் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். டேரோ கார்டு மூலமாக யூனிவர்ஸ் இந்த நாளுக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கார்டோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறதுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கான கார்டை பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், இந்த வீடியோவை பார்க்குறவங்கள நிறைய பேர் ரொம்ப தன்னம்பிக்கையான ஆட்கள். எதுவாக இருந்தாலும் என்னால் செய்ய முடியும், என்னால் சமாளிக்க முடியும்னு நினைக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள்னே சொல்லலாம். இருந்தாலும் இன்னைக்கு ஏதோ ஒரு முடிவெடுக்கிறதுல நீங்கள் ரொம்ப குழப்பிக்கிட்டு கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எந்த முடிவை எடுக்கிறதுன்னு தெரியாமல் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சிலர் எந்த முடிவை எடுத்தா நல்லது நடக்குங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் அந்த முடிவை எடுக்காம ஏதோ ஒரு மனக்குழப்பத்திலேயோ பயத்திலேயோ சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால முடிவை எடுக்காம தள்ளி போடுற மாதிரி எனக்கு தெரியுது. கரெக்டானு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. யூனிவர்ஸ் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான பாதையை நீங்களே செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு எச்சரிக்கையையும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்கள் கூட இருக்கக்கூடியவங்க, அது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாகவும் இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாகவும் இருக்கலாம், உங்களை யாரோ ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. யார் பேசுகிறத வச்சும் அவங்கள நம்பிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கான செயல்களை நீங்கள் செய்யும்போது ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி செய்ய சொல்லி இந்த யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்தடுத்து என்ன செய்ய போறீங்கிற மாதிரியான விஷயங்களை இன்னைக்கு வெளியில் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். ரகசியங்களை ரகசியங்களாகவே வச்சிருங்கன்னு சொல்லி யூனிவர்ஸ் ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜை இந்த கார்டு மூலமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. எத்தனை பேருக்கு இந்த ரீடிங் பொருத்தமாக இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது ஒரு பொதுவான வாசிப்பு. சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் குருஹோரை நேரம் இருக்குது. அந்த டைமில் செய்யுங்க. சப்போஸ் இந்த டைமை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. இந்த 3ங்கிற நம்பரும் குரு பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் 3 3ங்கிற சேர்க்கையும் இருக்கிறனால மஞ்சள் தூளை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய பரிகாரம் 100% ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும்.
குரு பகவானோட அருள் இருந்துட்டாலே கோடீஸ்வர யோகம் நமக்கு நிச்சயமாக ஏற்படும். அந்த வகையில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட குரு பகவான், குபேர பகவான், மகாலட்சுமி தாயார்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு உடனடியாக ஏற்படணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இடத்துல மஞ்சள் தூளை லேசாக தடவி விடுங்க. அதாவது நம்ம இடது கையில் இருக்கக்கூடிய குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில் தான் மஞ்சள் தூளை தடவணும். குருமேடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ளங்கையில் இருக்கக்கூடிய இடம் தான் குருமேடு. அது எங்கன்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல மஞ்சளை தடவி விடுங்க. இந்த மாதிரி மஞ்சள் தூளை குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில் தடவும் போது இப்போ நான் சொல்லக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே மஞ்சள் தூளை தடவுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Suddenly 741 somehow, suddenly 741 somehow. இன்றைக்கி 741ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்விட்ச் வேர்ட் பார்த்தீங்கன்னா திடீர் பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் வர்றதுக்கான ஏதாவது ஒரு வழியை நமக்கு காமிக்கும். அதே மாதிரி இந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்தும் போதெல்லாம் நான் கவனித்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட நமக்கு பணவரவு ஏற்படுது. இதை நான் அனுபவபூர்வமாக நிறைய தடவை உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனல்லையும் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்விட்ச் வேர்டை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணவங்க இந்த மாதிரி நீங்கள் எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வந்துச்சாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, இந்த சுவிட்ச் வேர்டை இப்போ எத்தனை முறை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூளை குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில் தடவிக்கிட்டே 3 முறை, அதாவது 3 டைம்ஸ் மட்டும் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.